Hello friends, welcome to Easy Quick Samayal. Today recipe muttai pulikulambu. டக்குன்னு ஒரு குழம்பு பண்ணணும்னு நினச்சி Tasty யாக காரமாக புளிப்பாக ஒரு குழம்பு பண்ணணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி முட்டை புளிக்குழம்பு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப Tasty யாக இருக்கும், ஈஸியாகவும் குயிக்காகவும் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்து லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தேவையான பொருட்கள் பார்த்தோன்னா 5 muttai எடுத்திருக்கேன், 2 வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சோண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். அதே மாதிரி கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு லெமன் சைஸுக்கு புளியும் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. அப்புறம் தேவையான மசாலா பொருட்கள் பார்த்தோன்னா மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூனு, ரெட் சில்லி வந்து 1 டீஸ்பூனு, குழம்பு மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போ வந்து தேங்காய் நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது கூட வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம், 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் அடுப்பில் ஹீட் ஆகும்போது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் ஹீட் ஆகும்போது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் சேர்த்து நல்லா வெடிக்கும் போது கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம். இது கூட நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நம்ம ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி விடலாம். வெங்காயம் வதக்கும் போது நம்ம கொஞ்சம் கல்லுப்பும் சேர்த்து வதக்கும் போது ஈஸியாக வதங்கி வந்துடுங்க. ஓரளவுக்கு வதங்கி வர டைமில் நம்ம கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாய் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி தக்காளியும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. தக்காளி சேர்த்த பிறகு நீங்கள் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்த பிறகு நீங்கள் வதக்கி பாருங்கள், ஈஸியாக வதங்கி வந்துடும். அடுப்பு வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள்.
இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும், 1 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுட்ரும், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூளும் சேர்த்து ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மல்லித்தூள் வேணால் நீங்கள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் மல்லித்தூள் இருக்கனால நான் சேர்க்கல. இப்போ நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. அதோட பச்சை வாசனை போன வரைக்கும் மிக்ஸ் பண்ணி எடுத்த பிறகு நம்ம கரைச்சி வச்ச புளி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி இது கூட தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. muttai உடச்சி ஊற்றி வேக வைக்கனால குழம்பு நல்லா திக்காக இருக்கும். ஸோ வந்து நான் இப்போ 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இந்த டைமில் நீங்கள் உப்பு இருக்கான்னு கூட செக் பண்ணி, இல்லைன்னா கொஞ்சம் சேர்த்து மூடி வச்சு கொதிக்க வைங்க. குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. இந்த டைமில் muttai ஒன்றுன்னா நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். ரொம்ப சிம்பிளான Recipe, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வெஜிடபிள் சாப்பிட்றதுக்கு போர் அடிக்கும்போது ஒன்ஸ் இந்த மாதிரி முட்டை புளி குழம்பு செஞ்சு பாருங்கள். சாப்பாடு எவ்வளோ சாப்பிடணும் அளவே இருக்காது, அந்தளவுக்கு நீங்கள் விரும்பி சாப்பிடுவீங்க. இதுக்கு சைட் டிஷ் பார்த்தோன்னா நீங்கள் அப்பளம் இருந்தாலே சூப்பர் Tasty யாக இருக்கும். இல்லை ஏதாவது வெஜிடபிள்ஸ் கூட நீங்கள் பொரியல் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக Tasty யான இந்த முட்டை புளி குழம்பு அருமையாக இருந்ததுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். இப்போ ஒரு 2 மினிட்ஸ் நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். muttai நல்லா குக் ஆகட்டும். ஃபைனலாக வந்து கொஞ்சம் கொத்தமல்லியும் தூவி விட்டானா சூப்பரான முட்டை புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம இப்போ பண்ண mutta gravy வந்து ரைஸோடு மட்டும் கிடையாது, சப்பாத்தி, தோசை, இட்லிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பரான ஒரு kulambu recipe தான். நான் இன்றைக்கி ரைஸோடு வச்சு சாப்பிட்டேங்க, சூப்பராக இருந்தது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. Thanks for watching.